மன நிறைவிற்க்கான வேண்டுதல். என் ஆண்டவனே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ. நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை. நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினைந்து. இஸ்ரவேல் தேசம் ஒரு இருண்ட காலத்தை கடந்து கொண்டிருந்தது. மோசேக்கு பிறகு எந்த ஒரு பெரிய தீர்க்கதரிசியும் எழும்பவில்லை. அவனவன் தன் தன் பார்வைக்கு சரிபோனபடி செய்தார்கள். ஏலியின் குமாரர் பேலியாளின் மக்களாக இருந்தனர். இறைவன் தேசத்தை மாற்ற திட்டமிட்ட பொழுது அவர் தெரிந்து கொண்டது அன்னாள் என்ற பெண்ணை தான். கர்த்தர் அன்னாளை தெரிந்து கொண்டாலும் அவள் கடந்து வந்த பாதை கண்ணீரின் பாதை. காரணம், அவளுக்கு பிள்ளை இல்லை. கர்த்தரோ அவள் கற்பத்தை அடைத்திருந்தார். அன்னாள் எத்தனை காலம் கண்ணீர் வடித்தாள் என்று கூறப்படவில்லை. ஆனால் தனது சக்களத்தியாகிய பெனின்னாள் துக்கப்படுத்தினாலும் தான் சாப்பிடாமல் பட்டினியாயிருந்தாலும் வருடந்தோறும் ஆலயத்திற்கு செல்வதையோ ஆண்டவரிடம் ஜெபிப்பதையோ அவள் விட்டுவிடவில்லை. கடவுளை குறை சொல்லவும் இல்லை. வருடங்கள் செல்ல செல்ல அவள் நம்பிக்கையும் அதிகரித்தது. இம்முறை அவள் வேண்டல் வித்தியாசமாகவும் மனநிறைவாயும் அமைந்து இருந்தது. சேனைகளின் கர்த்தாவே என்று இறைவனை போற்றினாள். தன்னை அடியாள் என்று தாழ்த்தினாள். என்னை நினைத்தருளும் என்று கெஞ்சினாள். வேண்டி முடித்த பின் தன் பாரத்தை அவர் பாதத்தில் இறக்கி வைத்து விட்டேன் என்று உறுதியில் உணவும் உண்டாள். மனநிறைவுடன் கூடிய மனமகிழ்வையும் பெற்றாள். பிரியமானவர்களே, நம் வேண்டுதல்கள் பாரம் இறக்கி வைப்பதாயல்லாமல் இறைவனிடம் இறக்கிய பாரமாகிய கவலைகளை மறுபடியும் சுமைப்பவையாகவே பல வேளைகளில் அமைந்து விடுகின்றன. அப்படியல்லாமல் பற்றுறுதியுடன் பரமனிடம் பாரங்களை சொல்லுவோம். அன்னாள் போல் வேண்டுதல் வழி மனநிறைவுடன் வாழுவோம். ஜெபம். நிறைவுள்ள வாழ்வுக்கு நேராய் வழிநடத்தும் கடவுளே, மன குமரலுடன் ஏறெடுக்கும் எங்கள் மன்றாட்டுகளுக்கு மனநிறைவின் பதில் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். மன நிறைவிற்க்கான வேண்டுதல். என் ஆண்டவனே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ. நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை. நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினைந்து. இஸ்ரவேல் தேசம் ஒரு இருண்ட காலத்தை கடந்து கொண்டிருந்தது. மோசேக்கு பிறகு எந்த ஒரு பெரிய தீர்க்கதரிசியும் எழும்பவில்லை.